தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் 50ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பட்டிமன்றம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 5/1/25 மாலை 6:05 தொலைக்காட்சி டிடியில் பட்டிமன்றம். தலைப்பு: வாழ்க்கை என்பது திட்டமிட்ட பயணமா அல்லது திடீர் திருப்பு முனையா என்ற பட்டிமன்றம் மிக சிறப்பான முறையில் நடுவராக நெய்வேலி தாய் ஜெகதீஸ்வரன் அவர்கள், பேச்சாளர் ஸ்ரீவித்யா, அருண், பவித்ரா, லட்சுமி நாராயணன். காணத் தவறாதீர்கள். பட்டிமன்றம் வருகின்ற ஞாயிறு மாலை 6:05 தூர்தர்ஷனின் 50ஆம் ஆண்டு விழாவிலே காணுங்கள்.
DD தமிழில் தொலைக்காட்சியில் காணுங்கள். இந்தியா இலங்கை நேரம் மாலை 6:05க்கு, நெதர்லாந்து நேரம் மதியம் 2:35 மணிக்கு, பிரித்தானியா நேரம் மதியம் 1:35 மணிக்கு, சிங்கப்பூர் மலேசியா இரவு 8:35 மணிக்கு, ஆஸ்திரேலியா இரவு 11:35க்கு.
வீட்டுக்கு இனி கரண்ட் பில்லே இல்லை. எப்படி? சோலார் போடுங்கள். SV energy solar, Pondicherry, Villupuram, Tamil Nadu. Cell 9442183515. தொடர்புக்கு விஜயராகவன்.
பிரான்ஸ் மதியம் 1:35 மணிக்கு, அமெரிக்கா காலை 7:35 மணிக்கு, ஆப்பிரிக்கா மதியம் 2:35 மணிக்கு. காணத் தவறாதீர்கள்.
DD தமிழ் மாலை 6:05க்கு.